அன்பார்ந்த Maruthuva Jothidam நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து ராகு கேதுக்களை பற்றி ஒரு சில விஷயங்கள். ராகு கேது சில பேர்கிட்ட கேட்டிங்கன்னா இப்படி ஒரு பிளானட்டே கிடையாது, இதை கொண்டு வந்து அஸ்ட்ராலஜியில் வச்சுருக்காங்க, அதுக்கு ரெண்டு சிலையும் தூக்கி கோவிலில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசுவாங்க வந்துட்டு. சில பேருக்கு வந்துட்டு ஜாதகத்தை எடுத்தாலே ராகு கேது சனி இது வந்துட்டு எந்த கட்டத்தில் உட்காந்துருக்கோ அலர்ஜி வந்துட்டு. இப்படிப்பட்ட கிரகங்கள் உண்மையிலே வானமண்டலத்தில் இருக்குதா அப்படிங்கிறதும், இல்லை இப்படி ஒரு கிரகங்களே கிடையாதா பொய்யா அப்படிங்கிறதையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் வந்து. ப்ளஸ் வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம், அந்த பஞ்சாங்கம் இந்த பஞ்சாங்கம்னு பல பஞ்சாங்கங்கள் இருக்குது வந்து. அதில் எந்த பஞ்சாங்கத்தை வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறதையும் என்னோட சஜஷனாக சொல்லாமல் ஒரு ப்ரூஃபாக வந்துட்டு சொல்கிறேன், எந்த பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறதையும் வந்துட்டு. ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள் வந்துட்டு. அதாவது ராகு கேது நிழல் கிரகம், நிழல் கிரகம், கிரகத்தினுடைய நிழல், ரைட், ஓகே. நம்ம இந்தியன் அஸ்ட்ராலஜியை வந்துட்டு பொய்ன்னு உடச்சி சொல்கிறதுக்கு பல பேர் வந்துட்டு கையாளுற சில முறைகளில் வந்துட்டு பூமியை சூரியன் சுத்துதாம்பா. இதுக்கு நான் என்னோட போன வீடியோவில் நான் சொன்ன வார்த்தைகள் வந்துட்டு நவகிரகத்தை கோவிலில் அமைச்சிருக்கிற ஸ்ட்ரக்சரை பாருங்க. நம்ம சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகத்தையும் நிற்க வச்சிருக்கோம். ஆனால் அஸ்ட்ராலஜி சார்ட் போடும்போது சூரியனை சென்டரில் வச்சுக்கிட்டுலாம் போட முடியாது. ஏன்னா நம்ம வந்துட்டு சூரியனில் உட்காந்து நம்ம குடும்பம் நடத்திட்டுல வந்து நம்ம பூமியில இருக்கிறோம். பூமியில நம்ம இருக்கும் போது எந்தெந்த கோள்கள் நம்ம பூமிக்கு எந்த டைரக்ஷன்ல இருக்கோ அதை மென்ஷன் பண்றது தான் ஜாதகத்தோட சார்ட். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், ராகு கேதுன்னு ஒரு பிளானட்டே இல்லை, அதை நம்ம மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு அஸ்ட்ராலஜியா? உங்க எல்லாருக்குமான பதில். இந்தியன் அஸ்ட்ராலஜி சார்ட்ல ராகு கேது என்னன்னைக்கெல்லாம் சூரியனோடையோ சந்திரனோடையோ சேர்ந்துருக்குன்னு பார்த்துக்கோங்க வந்து. உங்ககிட்ட தான் எல்லாருக்குமே கூகுள் இருக்குது இல்லையா? போயிட்டு சோலார் எக்லிப்ஸ் இல்லை லூனார் எக்லிப்ஸ் டேட் அண்ட் டைம்னு போடுங்க வந்துட்டு. உங்களுக்கு என்னன்னைக்கெல்லாம் கிரகணங்கள் நடந்ததுக்கான டேட்டு டைமிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு இன்டர்நெட்டில் அவைலபிளாக இருக்குது. எந்த வருஷங்கள் நடந்தது அப்படிங்கிறது முதற்கொண்டு அவைலபிளாக இருக்குது. எந்த பிளேஸில் அந்த கிரகணங்கள் நடந்தது முதற்கொண்டு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. விக்கிபீடியாவில் கூட உங்களுக்கு இருக்குது. அந்த டேட்டு, அந்த டைமிங், அந்த பிளேஸ் எடுத்துக்கோங்க. போயிட்டு உங்ககிட்ட தான் ஜாதகம் ஜென்ரேட் பண்ணுறதுக்கான சாஃப்ட்வேர் இருக்குது இல்லையா? டைரெக்டாக போங்க, டைப் பண்ணுங்க.
அந்த பர்டிகுலர் பிளேஸ், அந்த பர்டிகுலர் டைமிங், அந்த பர்டிகுலர் டேட் போட்டுட்டு ஜென்ரேட் பண்ணுங்க. அஸ்ட்ராலஜிக்கல் சார்ட்ல என்னன்னைக்கு கிரகணங்கள் நடந்துச்சோ அன்னைக்கு சூரியனோடையோ இல்லை சந்திரனோடையோ ராகுவோ அல்லது கேதுவோ சேர்ந்துருக்கும் வந்து. அஸ்ட்ராலஜியில் ராகு கேதுக்கள்ங்கிற ஒரு பிளானட்டே கிடையாது, முட்டா பசங்க பண்ணி வச்சுக்கிறது தான் அஸ்ட்ராலஜி அப்படின்னு சொல்றவங்களுக்கான பதில் இதுதான். நீங்கள் ஜென்ரேட் பண்ணுற ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சூரியனோடையோ இல்லை சந்திரனோடையோ ராகுவோ கேதுவோ சேர்ந்துருக்கும் வந்துட்டு. இதுக்கு மேலே ஒரு அக்யூரேட்டான ஒரு ப்ரூஃபான ரிசல்ட் வந்துட்டு யாராலையும் தர முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு சயின்ஸ் கலந்த ஒரு கலை தான் வந்துட்டு அஸ்ட்ராலஜி. இப்போ தெரியும் ராகு கேதுங்கிறது ஒன்று உண்மையிலே இருக்குதா? அதாவது சும்மா வந்து பிளானட் அப்படிங்கிறது வந்துட்டு சொல்லி வைக்கல அப்படிங்கிற ஒரு பிளானட் கிடையாது தான். சூரியனோட சந்திரனோட ஒரு நிழல் தான் வந்துட்டு. சூரியன் மேல சந்திரனோட கதிர் படும் போதும் அது வந்துட்டு ராகுவாகும், சந்திரன் மேல கேது, அதாவது சூரியனோட கதிர் படும் போதும், ஐ மீன் மாத்தி சொல்றேன் சாரி, சந்திரனோட கதிர் சூரியன் மேல படும் போது கேதுவாகவும், சூரியனோட கதிர் சந்திரன் மேல படும் போது அந்த நிழல் வந்து ராகுவாகவும் குறிப்பிடப்படுது. அதுதான் இந்தியன் அஸ்ட்ராலஜியில. இது வந்துட்டு பிளானட்டா இல்லை வந்துட்டு ஸ்டாரா அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு பேர் சொல்லிட்டு நம்ம விளம்பரம் தேடிக்கிறத விட்டுட்டு ஏதோ ஒன்று அவங்க இந்த லெவலுக்கு கால்குலேஷன் போட்டு ஒரு ஜாதகம்ன்ற ஒரு ஹோராஸ்கோப்ல வந்துட்டு அந்த ராகுவையும் கேதுவையும் கால்குலேட் பண்ணி பர்ஃபெக்டா ஒரு கால்குலேஷன் கொடுத்துருக்காங்க வந்துட்டு. நம்ம ஆளுங்க பேர் வைக்கிறதுல மட்டும்தான் வந்துட்டு கில்லாடிங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு வியாதியை கண்டுபிடுறா, ஒரு பொருளை கண்டுபிடுறான்னா கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஆனா கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்துக்கு, ஒரு சின்ன விஷயத்துக்கு பேர் வைக்கிறது எல்லாமே வந்துட்டு பெரிய பெரிய பேரா அப்படியே இங்கிலீஷ்ல வச்சுட்டு அப்படியே பிரம்மாண்டமா ஏதோ ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பு மாதிரி நம்ம ஆளுங்க சொல்லிக்குவாங்க. ஆனா நம்ம இந்தியன் அஸ்ட்ராலஜில ராகு கேதுக்கு இவ்வளோ பெரிய கால்குலேஷன்ஸ் வச்சுட்டு பிளானட் அப்படின்னு சொல்லிட்டாங்க வந்துட்டு. அதையும் கூட ஷேடோ பிளானட்னு தான் சொல்லிட்டு போயிருக்காங்க வந்துட்டு. அந்த நிழல் கிரகம் வானமண்டலத்துல இருக்கிற தொட்டு தான் கிரகணங்கள் அப்படிங்கிற போது ஏற்படும் போது நம்ம ஜாதக கட்டங்கள்ல, அதாவது என்ன அப்படின்னா, இன்னமும் அறுத்து சொல்லணும்னா பல பேரோட ஜாதகத்துல வந்துட்டு ராகுவோடையும் கேதுவோடையும் சூரியனோ சந்திரனோ இணைஞ்சிருக்கும் வந்து. அதுக்காக நான் ஒரு மாசம் பொழுதும், அதாவது ஒரு சூரியன் வந்துட்டு ஒரு கட்டத்துல, ஒரு ஜாதக கட்டத்துல ஒரு மாசம் இருப்பாரு ஒரு பர்டிகுலர் பாவகத்துல. அதனால ஒரு மாசம் வந்து கிரகணங்கள் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு கட்டங்கள் ஒரு பாவகம் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்குள்ள 2.5 நட்சத்திரம் இருக்கும் வந்து. ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் 4 பாதம் இருக்கும் வந்து. அந்த 4 பாதத்துல ஏதாச்சும் ஒரு பாகத்துல சூரிய பகவான் நிப்பாரு. கரெக்டா இப்போ சொல்ல போனோம் அப்படின்னா புனர்பூசம் 3வது பாதத்துல வந்து சூரிய பகவான் நிற்கிறாரு. அதே புனர்பூசம் 3வது பாவத்துல டிகிரி படி கரெக்டா அந்த ராகு பகவான் வந்து நிப்பாரு தெரியுமா? ஒரு சில வினாடிகள் இல்லை வந்துட்டு ஒரு சில மணி நேரங்கள் வந்துட்டு அந்த எக்ஸாக்டான டைமிங்ல தான் அக்யூரேட்டான கிரகணங்கள் வந்துட்டு நடக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு மாசங்கால காலகட்டங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு ஜாதகத்துல சூரியனோ வந்துட்டு சந்திரனோ வந்துட்டு ராகுகேதுவோட இணைஞ்சுதான் இருக்கும். அதுக்காக எல்லா நாளுமே கிரகணங்கள்ங்கிறது கிடையாது. எக்ஸாக்டா அந்த பர்டிகுலரான அந்த ஒரு பாதம், இப்போ நான் வந்துட்டு பூச நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல சூரியன் நிற்கிறாரு, அதே பூச நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல கரெக்டா ராகு பகவான் வந்து நிற்கும் போது கிரகணங்கள்ங்கிறது கரெக்டா ஏற்படும். இப்போ சயின்டிஃபிக்காக வந்துட்டு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதனால எல்லாருமே பல பேர் வந்துட்டு டேட்டு டைமிங்ஸ்லாம் எடுத்துட்டு கால்குலேட் பண்ணுறதுக்கு போயிட்டு இருப்பீங்க. இப்போ சில பேருக்கு வந்துட்டு இந்த டைமிங்ஸும் டேட்டும் அடிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் வந்துட்டு மிதுன ராசியில நிற்பாரு, ஆனா ராகு பகவான் வந்து கடக ராசியிலயோ இல்லை ரிஷப ராசியிலயோ நின்றுக்கிட்டு இருப்பாரு. இது வந்துட்டு சில டேட் அண்ட் டைமிங்ஸ்க்கு வந்துட்டு ஏற்படும். இது எப்படி சார், இது எப்படி சாத்தியம் வந்து நீங்க என்னமோ சொன்னீங்களே சயின்டிஃபிக்காக அடிச்சு ப்ரூஃப்னு சொல்லிட்டு, ஆனா ராகு பகவான் வந்து பக்கத்து கடத்துல நிற்கிறார், சூரியன் வந்துட்டு இங்க நிற்கிறாரு, சென்ட்ரல்ல மிதுனத்துல நின்றுட்டு இருக்காரு அப்படின்பீங்க. இப்போதான் நான் சொல்ல போறது வாக்கிய பஞ்சாங்கமா இந்த பஞ்சாங்கமா அந்த பஞ்சாங்கமா நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு பர்ஃபெக்டான ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, மேஷ ராசி ரிஷப ராசி எடுத்துக்குவோம். மேஷ ராசியில அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் வரைக்கும் மேஷ ராசி, கிருத்திகை 2, கிருத்திகை 3, கிருத்திகை 4 வந்துட்டு ரிஷப ராசியில இருக்கும் வந்து. இப்போ சூரிய பகவான் வந்து மேஷ ராசி கிருத்திகை 1ஆம் பாதத்துல இருப்பாரு, ராகு பகவான் வந்து கிருத்திகை 2ஆம் பாதம் ரிஷப ராசியில நின்னுகிட்டு இருப்பாரு. ஆனா அன்னைக்கு வந்து கிரகணங்கள் ஏற்பட்டிருக்கும். அப்போ நம்மளோட சார்ட்ல நீங்க ஜென்ரேட் பண்ண சார்ட்ல எப்படி காட்டும் அப்படின்னா, மேஷ ராசியில சூரியனையும் ரிஷப ராசியில ராகு பகவானையும் காட்டும். இதை நீங்க அக்யூரேட்டா பாத்தீங்க அப்படின்னா ரெண்டும் பக்கத்து பக்கத்து பாதத்துல நின்றுட்டு இருக்கும். ஒன்னு வந்து கிருத்திகை 1ஆம் பாதத்துல சூரியன் நின்றுட்டு இருக்கும், 2ஆம் பாதத்துல ராகு நின்றுட்டு இருப்பாரு வந்துட்டு. ஸோ அதனால நீங்க டக்குன்னு அப்படியே சார்ட்டை பார்த்தா என்ன சார் இது வந்து ராகு பகவான் வந்து பக்கத்து கடத்துல நிற்கிறாரு, சூரியன் வந்து இந்த கடத்துல நிற்கிறாரு அப்படிம்பீங்க. ரொம்பவும் அக்யூரேட்டா நீங்க பாத்தீங்க அப்படின்னா நட்சத்திர சாரங்கள்ல சூரிய பகவான் கிருத்திகை 1ல நிற்பாரு, ராகு பகவான் கிருத்திகை 2ல நின்றுட்டு இருப்பாரு. இங்கேதான் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்ககிட்ட இருக்கும் தெரியுமா பல பஞ்சாங்கங்கள் வந்துட்டு, எந்த பஞ்சாங்கத்துல சூரிய பகவானையும் கரெக்டா கிருத்திகை 1ல போட்டு ராகு பகவானையும் கரெக்டா கிருத்திகை 1ல எந்த பஞ்சாங்கம் மென்ஷன் பண்ணிருக்குதோ அதுதான் அக்யூரேட்டான பஞ்சாங்கம் வந்துட்டு.
ஸோ உங்களுக்கு இப்போது பல பேருக்கு குழப்பம் தீர்ந்திருக்கும் எந்த பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணுறதுன்னு. இப்போ நான் சொல்ல போகிறது கிடையாது எந்த பஞ்சாங்கத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி. நீங்களே எத்தனை பஞ்சாங்கங்கள் உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்களோ எல்லாத்தையும் புரட்டுங்க, மேனுவலாக அந்த கால்குலேஷன் போட்டு பாருங்கள். எந்த பஞ்சாங்கத்தில் எக்ஸாக்டாக ராகு பகவானையும் கரெக்டாக அதே நட்சத்திர சாரத்தில் போட்டு சூரிய பகவானையும் அதே நட்சத்திர சாரத்தில் போட்டிருக்காங்களோ அதுதான் எக்ஸாக்டான பஞ்சாங்கம். இப்போது அக்யூரசி லெவல் நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ நீங்கள் அந்த பஞ்சாங்கத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். யாராச்சும் இந்த கால்குலேஷன்லாம் எக்ஸாக்டாக போட்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த பஞ்சாங்கத்தோட நேமை நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள், பல பேருக்கு யூஸ் ஆகும் வந்துட்டு. மற்றபடி 100க்கு 100% ராகு பகவான் நான் சொன்ன அதே சோலார் எக்லிப்ஸ் லூனார் எக்லிப்ஸ்க்கு வந்த டேட்ஸு டைமிங் பிளேஸ் எடுங்க, போடுங்க. நீங்கள் பட்டுன்னு நீங்கள் பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா சூரிய பகவானோ சந்திர பகவானோ உட்காந்துருக்கிறதுக்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய நிலைகளில் ராகு பகவானோ கேது பகவானோ சில டேட்ஸ்ல வருவாங்க. ஆனால் அதை தாண்டிலாம் போக மாட்டாங்க வந்துட்டு. அப்படி வந்தாங்க அப்படின்னா நம்ம பண்ணிருக்கிற ஜென்ரேட் பண்ணிருக்க சாஃப்ட்வேர்ல சில எப்படி சொல்றது கால்குலேஷன் மிஸ்மேட்ச்னால தான் வந்துட்டு. ஸோ எந்த பஞ்சாங்கத்தை இப்போ நீங்கள் எக்ஸாக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது எக்ஸாக்டான பஞ்சாங்கத்தோட கால்குலேஷன் படி நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ராகு பகவானும் கேது பகவானும் சூரியனோடையோ சந்திரனோடையோ அந்த டேட்ல இணைஞ்சிருப்பாங்க. இதுக்கு மேலே அஸ்ட்ராலஜி உண்மையா பொய்யான்னு ப்ரூஃப் பண்ணுறதுக்கு வேற ஒரு எக்ஸாம்பிள் வந்து தேவை கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த விஷயம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ளஸ் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வந்துட்டு ஆஸ்திரேலியாவில் இருக்கீங்க அப்படின்னா எனக்கு மெயில் பாக்ஸில் என்னோட இன்பாக்ஸ்க்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க வந்துட்டு. உங்களை சந்திக்கிறதுக்கு விரும்புகிறேன் வந்துட்டு. சான்ஸ் இருந்தால் சந்திப்போம். நன்றி. இன்னொன்று இந்த ராகு கேதுவை பற்றி நான் சொல்ல மறந்துட்டேன் வந்துட்டு. என்ன அப்படின்னா கோவிலில் வந்து ராகு கேதுக்கள்னு சிலை வச்சிருக்காங்களே, ஒரு பிளானட்னே இல்லாத ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு சிலை வச்சிருக்காங்களே முட்டா பசங்க வந்துட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மேத்தமேட்டிக்கல் கால்குலேஷன்ல 1 2 3 4 அப்படிங்கிறதுக்கெல்லாமே வேல்யூ இருக்குது வந்துட்டு. ஆனால் 0 அப்படிங்கிறதுக்கு வேல்யூவே கிடையாது. அப்புறம் எதுக்கு சார் அதுக்கு வந்துட்டு உருவம் கொடுத்து கோலா முட்டை மாதிரி ஒன்று போட்டு வச்சிருக்காங்க வந்துட்டு? ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத வந்துட்டு உங்களுக்கு காட்டுறதுக்கோ இல்லை சொல்றதுக்கோ வந்துட்டு ஒரு உருவம் கொடுத்தாதான் சொல்ல முடியும் அந்த ஒன்றுமே இல்லைங்கிறத. ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறதுனால வந்துட்டு சோலார் சிஸ்டத்தில் வந்து சிலைகளை வந்துட்டு கோயிலை பிரதிஷ்டை பண்ணும்போது ரெண்டு இடத்த பிளாங்கா விட்டு வச்சிருந்தாங்க. கேட்டால் அது நிழல் கிரகம், அதனால வந்துட்டு அங்கே நாங்கள் எதையுமே பதிக்கல அப்படின்னு சொன்னால் எதையாச்சும் ஒன்று சுட்டி காட்டுறதுக்கு வேணும்.
இப்போ மேத்தமேட்டிக்ஸ்ல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பூஜ்ஜியத்தை சுட்டி காட்டுறதுக்கு சுழி ஒன்று போட்டு இதை பூஜ்ஜியம் அப்படின்னு வந்துட்டு ஸ்பெசிஃபை பண்ணிருக்காங்களே, இந்த ஆரியப்பட்டா இந்த சொன்ன இந்த பூஜ்ஜியத்தை இந்த சைபரை வந்து ஒத்துக்காம தான் வந்துட்டு இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா லண்டன்ல வந்துட்டு O1 அப்படின்பாங்க. அதாவது 01 அப்படிங்கிறத அவங்க 01ன்னு சொல்ல மாட்டாங்க, O1 O2 அப்படின்னு ஸ்பெசிஃபை பண்ணுவாங்க வந்துட்டு. ஏன் அப்படின்னா இந்தியன்ஸ் கண்டுபிடிச்சது 0 ஆமா, அதனால அவங்க வந்து 0ன்னு சொல்ல மாட்டாங்களாமா வந்துட்டு. அந்த மாதிரி தான் சில விஷயங்கள் வந்துட்டு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிளானட்டை சுட்டி காட்டுறதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் வேணும் வந்து. ஸோ இப்போ நவகிரகங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சரே வந்து சும்மா கொடுக்கல, அந்த கிரகங்களோட காரகத்துவம் கேரக்டரிஸ்டிக்ஸை தகுந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர்ஸையும் ஒரு ஒரு சிலையும் வந்துட்டு வடிவமைச்சிருக்காங்க வந்து. அந்த கிரகங்களுக்கு இருக்கிற வாகனத்தை பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்களோட ஒரு தன்மையை குறிப்பிடும். அந்த கிரகங்கள் கையில வச்சிருக்கிற ஒரு ஆயுதத்தை பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்களோடைய குணங்களுக்கு தகுந்த எந்த மாதிரியான அவங்க போர் புரியுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த கையில கொடுத்து வச்சிருப்பாங்க. ஒரு சிம்பாலிக்கல் ரெப்ரசன்டேஷன் தான் அந்த சிலையாவே வந்துட்டு இருக்கும் வந்து. ஸோ ஒண்ணுமே இல்லைங்கிறத வந்துட்டு சுட்டி காட்டுறதுக்கு தான் அந்த சிலையை தவிர்த்து உடனே அவன் சிலை வச்சுட்டான் அதை பிளானட்னு மென்ஷன் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஜிங்கு ஜிங்குன்னு குதிக்கிறதுல வந்து ஒண்ணுமே கிடையாது. எதையுமே ஆராய்ஞ்சு பாருங்க. ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க சொன்னீங்க அப்படின்னா that's perfect. நன்றி, வணக்கம். முன்னோர்கள் அப்படின்னு சொல்லும் போதே முன்னோர்கள் மூதாதையர்கள்னா உங்களோட தாத்தாவோ என்னோட தாத்தாவோ கிடையாது. அப்படியே பல தலைமுறைகள் நோக்கி நீங்க பின்னோக்கி போனீங்க அப்படின்னா ஒரு 20-30 தலைமுறைக்கு முன்னாடி அப்படி இப்படின்னு நீங்க போனீங்க அப்படின்னா அந்த பிரபஞ்சம் தோன்றின போது ஒரு உயிர் தான் இருந்திருக்கணும் வந்துட்டு. இது சயின்டிஃபிக்காக நீங்க அக்செப்ட் பண்றீங்க தானே, ஒரு மனித உயிர்னு எடுத்துக்கோங்க. அதுலேருந்து பிரிஞ்சு வந்தவங்க தான் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு இதுல வந்துட்டு உடனே ஆரியன்ஸ், திராவிடியன்ஸ், ஆங்கிலோ இண்டியன்ஸ், அது இது லொட்டுலஸ்லாம் பிரிக்கவே பிரிக்காதீங்க வந்துட்டு. எல்லாமே ஒரு உயிரினத்திலேருந்து தோன்றுன பரிணாமத்திலேருந்து தோன்றுன எல்லா உயிரினங்கள் தான் நாம. இப்போ நான் பேசிட்டு இருக்க நானும் உங்களோட சகோதரன் தான் வந்துட்டு. எல்லாருமே ஒரே ஒரு விஷயத்துலேருந்து தான் தோன்றணும் வந்து. அப்படி பார்க்கும்போது நம்மளோட மூதாதையர்கள் நமக்கு சொல்லி வச்ச சில விஷயங்களை சில முட்டாள்கள் சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னு ஸ்பெசிஃபை பண்றீங்கன்னா ஏதோ ஒரு தலைமுறையில எங்கேயோ ஒரு இடத்துல இருக்க உங்களோட ஒரு கொள்ளு தாத்தாவையோ யாரையோ ஒருத்தவங்களை தான் நீங்க திட்டிக்கிட்டு இருக்கீங்களே தவிர்த்து யாரையோ திட்டுறேன்னு நினைச்சுக்காதீங்க வந்துட்டு. ஏன் அப்படின்னா ஒரு ரெண்டு உயிர்லேருந்து தான் எல்லாமே பிரிஞ்சு பிரிஞ்சு இந்த உலகம் மொத்தம் தோன்றின உயிர்கள் எல்லாமே வந்துட்டு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே இங்கே சகோதரன் சகோதரிகள் தான், எல்லாருக்குமே எல்லாருமே ஒரு உறவுகள் தான் வந்துட்டு. நீங்கள் அன்றாடம் சந்திச்சிட்டு இருக்க எல்லாருமே உங்ககிட்டேருந்து எல்லாமே உங்களோட மூதாதையர்கள் கிட்டேருந்து தோன்றின ஒரு உயிர் தானே தவிர்த்து இதில் வந்துட்டு யாரையுமே வந்து பிரித்து பார்க்க முடியாது வந்து. இந்த உலகத்தில் இருக்க எல்லா உயிர்களுக்கும் நமக்கும் வந்துட்டு ஒரு சம்பந்தம் உண்டு. எல்லா உயிர்களுமே ஒரே இடத்துலேருந்து தான் வந்துச்சு. இதை வேறவும் சொல்லலாம் வந்துட்டு.
எல்லா ஆத்மாக்களும் ஒரே நேரத்துலேருந்து தான் தோன்றுச்சு. அது கடவுளாக இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும் சரி வந்து. அப்படி பார்க்கும்போது 60 வயசு தாத்தா, 2 வயசு பையன் அப்படின்னா வந்துட்டு எல்லாருக்குமே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே வயசு தான் வந்து. ஏன் அப்படின்னா ஆத்மாக்களுக்கு வந்துட்டு வயசு கிடையாது. எல்லாமே ஆத்மாக்களுக்கு வயசு வச்சிங்க அப்படின்னா எல்லா ஆத்மாக்களும் ஒரே ஏஜ்டு ஆத்மாக்கள் தான் வந்து. ஆனால் நம்ம தரிச்சிருக்கிற உருவம் அப்படிங்கிறது தான் டிஃப்ரெண்ட்டு. எனக்கு வந்துட்டு 20 வயசு இருக்கலாம், இதை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு 60 வயசு இருக்கலாம் வந்துட்டு. அதனால இப்போதைக்கு நீங்கள் போட்டுட்டு இருக்க சட்டைக்கு தான் 60 வயசு தவிர்த்து உங்கள் ஆத்மாவுக்கு வந்து வயசாகலை வந்து. ஸோ அதனால வயசாயிடுச்சு இனிமே என்ன அப்படி இப்படின்னு உட்காருங்க வந்துட்டு. பல பிறவிகள் இருக்குது. இந்த பிறவியில் நீங்கள் போட்டுட்டு இருக்க வேஷம் இதுதான் வந்துட்டு. இது முடியும், இதுக்கப்புறம் தொடரும், இன்னமும் பல பிறவிகள்ங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்குமே தவிர்த்து அதை முடிக்கிற நிலை முக்தி நிலை. அப்போ முக்தி அப்படின்னா முடிஞ்சு போச்சு அப்படின்னா முக்தின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டீங்க அப்படின்னா என்ன இருக்குது? சுவாரஸ்யமே கிடையாது. இப்போ அப்பேற்பட்ட கடவுளே வந்துட்டு முக்தி தன்மை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பல பல பிறவிகள் எடுத்துட்டு இருக்கு அப்படின்னா கடவுளுக்கே போர் அடிச்சு போயிடும். முக்தியாகி ஒரு இடத்துல உட்காந்துட்டுனா செயல்பாடு இல்லை, இயக்கம் இல்லை அப்படின்னா என்ன இருக்குது லைஃப்ல வந்துட்டு? அந்த ஒரு விஷயத்துக்காக தான் கடவுளும் பற்பல பிறவிகள் இருக்குது வந்து எடுக்குது வந்துட்டு, பல அவதாரங்களாக அது எடுக்குது. அதே போலதான் மனுஷங்க நம்மளும் வந்து பல பல பிறவிகள் அப்படிங்கிறத எடுத்துட்டு இருக்கோம். வெவ்வேறுப்பட்ட பிறவிகளை வெவ்வேறுப்பட்ட அனுபவங்களை நம்மளும் கற்றுக்கிட்டு இருக்கோம் வந்துட்டு. லைஃப்ல சும்மா உட்காந்துட்டு முக்தி அடைஞ்சிட்டேன் நானும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறது கடவுளுக்கே பிடிக்கல அப்படிங்கும் போது ஒரு வெற்றுத்தனம் அது வந்துட்டு. அதனால முக்தியை நோக்கி போறது அப்படிங்கிறத விட என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம செயல்பாட்டில் இருக்கணும். நம்மளால அந்த உலகத்துல எதனாச்சும் ஒரு மாற்றங்கள் நிகழணும் வந்துட்டு. ஸோ தொடர்ந்து அந்த மாதிரியான சில மாற்றங்கள் ஏதோ ஒரு உலகத்துல நடக்கிற ஒரு சின்ன ஒரு மாற்றத்துக்கு நம்ம காரகத்துவமா ஒரு காரணியா இருக்கணும். அதுதான் வந்துட்டு வாழ்க்கையோட லட்சியமா இருக்கணுமே தவிர்த்து நானும் கடவுளை போய் அடைஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆவுன்னு பூஜை பண்ணீங்கன்னா கடவுள் உங்ககிட்ட கண்டிப்பா வரமாட்டார் வந்துட்டு. அப்படி நீங்க பண்ற பூஜையினால கடவுள் உங்ககிட்ட மயங்கி வர்றாரு அப்படின்னா அது ஏதோ சம்திங் லஞ்சம் கொடுத்து வர மாதிரி வந்துட்டு. அன்புனால கடவுள் வந்துட்டு மயங்கி வர்றதுங்கிறது டிஃப்ரெண்ட். உங்க அறிவுனால கடவுளை அது அந்த அறிவை சோதிக்கிறதுக்கும் உங்களுக்கு மேலும் அறிவை கொடுக்கறதுக்கும் அந்த கடவுள் உங்ககிட்ட வராரு அப்படிங்கிறதும் வந்துட்டு டிஃப்ரெண்டான சினாரியோ வந்து. ஸோ அறிவுனாலையும் அன்புனாலையும் கடவுளை தேடுங்க வந்துட்டு. போய் ஐஸ் வச்சிங்கனால கடவுள் கண்டிப்பாக வந்துட்டு இறங்கி வர மாட்டார். நீங்கள் பாலிடிக்ஸ் பண்ணி கடவுளை கும்பிட்டீங்கன்னா கடவுள் பாலிடிக்ஸ் பண்ணி உங்ககிட்ட விளையாட ஆரம்பிச்சிடுவார் வந்துட்டு. ஸோ அதனால அந்த பரிகாரம் பண்ணுற லொட்டுலஸ்க்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட போயிட்டு அது இதை ஆச்சு வச்சுன்னு சொல்லிட்டு தாம் தூம்னு நீங்கள் என்ன பூஜைகள் பண்ணாலும் அதே தாம் தூம்னு உங்களுக்கும் கடவுள் வந்துட்டு கொடுக்குற மாதிரி காமிச்சு வந்துட்டு கடைசியில் ஏமாத்திடுவார் வந்துட்டு. ஸோ அதனால உண்மையாக போய் கடவுள்கிட்ட நிற்கும் போது, நீங்கள் கடவுள்கிட்ட நிற்கும் போது நான் எந்த தப்பும் தவறும் செய்யலை, நீங்கள் கடவுளை கும்பிட்றீங்களோ இல்லையோ ஏதோ ஒரு சக்திக்கு நீங்கள் கட்டுப்பட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க வந்துட்டு. ஏன்னா உங்களையும் மீறின சக்தியை நீங்கள் பல நிமிஷங்களில் வந்துட்டு நீங்களே வந்துட்டு அனுபவிச்சிருக்கலாம் வந்து. அப்படி இருக்கிறச்ச நீங்கள் ஒரு ஏதோ ஒரு பிரபஞ்சத்தில் இருக்க ஏதோ ஒரு சக்தி கிட்ட நீங்கள் நிற்கும் போது தைரியமாக தெனாவட்டா நான் எந்த தப்பும் பண்ணலை, நான் இது வரைக்கும் எல்லா நன்மைகள் தான் பண்ணியிருக்கேன் வந்துட்டு, எந்த விதத்துலையும் யாரையும் நான் கெடுக்கலை அப்படிங்கும் போது நீங்கள் தைரியமாக அந்த கடவுளை நோக்கி நிற்கிற ஒரு நிலைமையில நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கடவுள் உங்ககிட்ட ஆட்டோமேட்டிக்கலாக வருவார். அதை தவிர்த்துட்டு நீங்கள் எந்த ஒரு பூஜைகளை புனஸ்காரங்களை எது பண்ணாலும் இது பண்ணாலும் இந்த உலக வாழ்க்கையில நீங்கள் நன்மையாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் கூட ஏதோ ஒரு விஷயங்களை வந்துட்டு உங்களுக்கு அடி கொடுப்பாரு வந்துட்டு. ஆனால் இதுதான் லைஃப். இந்த மாதிரியான சில விஷயங்களை என்ஜாய் பண்ணும்போது தான் லைஃப்ங்கிறது சுவாரஸ்யமாக இருக்கும் வந்து. லைஃப் அப்படியே மூவ் பண்ணி நகர்த்திட்டு போயிட்டே இருங்க. பல விஷயங்கள் இந்த உலகத்தில் புதஞ்சு கிடக்குது வந்துட்டு. தேடி தேடி தட்டி எடுத்து எழுப்பி அதை ஓப்பன் பண்ணி பாருங்க வந்துட்டு. நல்ல சுவாரஸ்யமான உலகம் இது. அதனால் இந்த விஷயங்கள்ல, இந்த சுவாரஸ்யமான விஷயங்களை போயிட்டு இந்த உலகத்தில் இருக்க சின்ன சின்ன விஷயங்கள், எனக்கு இன்னைக்கு பண தேவை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதில் போய் உங்களோட மூளையையும் செயல்பாடுகளையும் முடக்கி கொண்டு போய் அதில் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க தெரியுமா? அதுதான் வந்துட்டு இந்த பிறவியில் வந்துட்டு இதுக்காகயா இந்த போய் போய் இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக இப்படி ஒரு அற்புதமான பிறவி நீங்கள் எடுத்திருக்கீங்க வந்துட்டு. அதை எல்லாமே தாண்டி லைஃப்ல எவ்வளவோ இருக்குது வந்துட்டு. இதெல்லாமே சும்மா சில சில மாயைகள் வந்துட்டு அடிக்கடி வரும் வந்துட்டு. நீங்கள் இந்த நிலையை நோக்கி போகும்போது, நீங்கள் வேற ஒரு விஷயத்தை தேடும் போது அதை அடி கொடுக்கறதுக்காக உங்களுக்கு சில கடன் பிரச்சனைகளை வந்துட்டு இந்த சில மாயைகள் கொடுத்து உங்களை மாட்ட வைக்கும் வந்து. நீங்கள் அதுலேயே உங்களோட மைண்டு முடங்கிடுச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்து நீங்கள் சிந்திக்க முடியாது வந்து. சில பேருக்கு தொழில் வகையில் பிரச்சனை, சில பேருக்கு மனைவி மக்கள் கிட்ட பிரச்சனை, சில பேருக்கு குழந்தை இல்லைங்கிற பிரச்சனை, சில பேருக்கு கல்யாணம் ஆகலைங்கிற பிரச்சனைன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு தன்னோட பிரச்சனைகள் தான் வந்துட்டு பார்த்துட்டு இருக்கோம் வந்து. ஆனால் இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க வந்து. இதெல்லாமே உங்களுக்கு மாயை கொடுக்குற சின்ன சின்ன விஷயங்கள் வந்து. இதை நீங்கள் கண்டுக்காமல் அதை மதிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னாலே, இதுக்கு எப்படி சொல்ல வரணும் அப்படின்னா, காந்தி வந்து சத்தியாகிரகம் பண்ண மாதிரி தான் வந்துட்டு வெள்ளையனை வெடியேறுன்னு சொல்லிட்டு காந்தியை வந்துட்டு என்ன அடி அடித்தாலும் அவர் அடிப்பாட்டுக்கு வாங்கிட்டு நீ பண்ணுறதை பண்ணணும், உப்பை கொண்டு போய் சத்தியாகிரகத்தில் எடுக்கலையா வந்து. அதே போலதான் விஷயம் கர்மா எல்லாமே வந்துட்டு உங்களை என்னதான் அடி அடித்தாலும் அந்த கர்மாவை மதிக்கவே மதிக்காதீங்க. அது கடைசியில் அடிச்சு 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 அழுத்து போய் ஓஞ்சி போய் உங்களை விட்டுரு வந்துட்டு போடா இவனை வந்துட்டு எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி. இதுதான் கிருஷ்ணர் வந்து சொல்லியிருக்காரு வந்துட்டு. எந்த குணமும் இல்லாம நீ இருந்துட்ட அப்படின்னா உனக்கு எந்த கஷ்டங்களுமே வரவே வராது. நீ சந்தோஷத்துக்கு சந்தோஷம் படாம துக்கத்துக்கு துக்கமும் படாம நீ நார்மலைஸா இருந்துட்ட அப்படின்னா விதியாலையும் கர்மாவாலையும் உன்னால் தாக்கவே முடியாது. இதுதான் கிருஷ்ணர் சொன்ன விஷயம் வந்துட்டு. அப்படி பார்க்கும்போது எந்த விஷயத்துக்கும் நீங்க ரியாக்ட் ஆகுறீங்க அப்படின்னா தான் கர்மா அவங்க கிட்ட ஜாஸ்தி விளையாட ஆரம்பிக்கும். ஒருத்தவன் ஜாஸ்தி கோவப்படுறான்னா அவனை கர்மா வந்து ஜாஸ்தி சீண்டி பார்க்கும் வந்துட்டு. ஒருத்தன் வந்து ஜாஸ்தி வந்துட்டு துக்கப்படுறான்னா அவனை கர்மா சீண்டி பார்க்கறதுக்கு அவனுக்கு நிறைய துக்கங்களை கொடுக்கும் வந்து. இதுதான் வந்து உங்களை கர்மா சீண்டாம இருக்கணும்னா என்னதான் கர்மா உங்களை சீண்டி சீண்டி பார்த்தாலும் ரியாக்ஷனே கொடுக்காம இருந்து பாருங்க வந்துட்டு. கர்மா கடைசியில அழுத்து போயிட்டு போயிடும் வந்துட்டு. எப்போ சார் போகும் அப்படின்னு கேட்காதீங்க, சில வருஷங்கள் எடுக்கும் வந்து. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கர்மாவே உங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆயிடும் வந்துட்டு. அதுக்கப்புறம் பாருங்க லைஃப் அங்கேருந்து தான் களை கட்டி தொடங்கும். உங்களுக்கு நீங்க பார்க்குற விஷயங்கள் உங்களோட கண்ணோட்டங்கள் வந்து இந்த உலகத்துல மாற ஆரம்பிக்கும். அந்த கண்ணோட்டங்கள் மாற ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அந்த உலகத்தை நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க விதங்கள் மாறுனுச்சுனாலே போதும் வந்துட்டு. அதாவது உலகம் வந்துட்டு ப்ளூ கலர்ல இருக்கணும் அப்படின்னா உலகத்துல வந்துட்டு ப்ளூ பெயிண்ட் அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க ப்ளூ கலர் கண்ணாடி போட்டாலே போதும் வந்துட்டு உலகம் ப்ளூ கலர்ல தெரிய ஆரம்பிச்சிடும். எல்லாமே மாற்றங்கள் வந்துட்டு உலகத்துல நடக்கணும் அப்படின்னு பார்க்காதீங்க. மாற்றங்களை உங்ககிட்ட கொண்டு வாங்க, ஆட்டோமேட்டிக்கலா உலகம் மாறினது உங்களுக்கே தெரியும். இந்த உலகம் பொறுத்த வரைக்கும் பார்க்குறவங்களுக்கு தான், நீங்க எந்த மாதிரி உலகத்தை பார்க்குறீங்களோ அதுதான் வந்துட்டு. இப்போவும் சித்தர்களும் ஞானிகளும் அலைஞ்சிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த உலகம் வந்துட்டு எல்லா கதவுகளும் வந்து திறக்கப்படுது. அதே நம்ம நார்மலான மனுஷங்களா இருக்கிறதுட்டு நமக்கு எல்லா கதவுகளும் மூடின மாதிரி தெரியுது வந்துட்டு. நீங்க ஆராய்ஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா சில தடைகளுக்கு அப்புறம் அது உங்களை அடைஞ்சே தீரும். நீ எது நினைக்கிறியோ அதுவாகவே ஆகிற வந்துட்டு. நீ எதை நினைக்கிறியோ அதை தான் நீ ஈர்க்கிற. நீ ஈர்க்கிற விஷயம்தான் உங்ககிட்ட வந்து சேரும். நன்றி, வணக்கம்.